வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Gopi பெட்ல சாஞ்சு உட்கார்ந்துருக்க, டாடி என்னாச்சு டாடி அப்படின்னு இனியாவும், அப்பா என்னப்பா என்ன உடம்புக்குன்னு செழியனும் பதறிக்கிட்டு வந்து பாக்குறாங்க. Gopi யோட கால் பக்கத்துல ஈஸ்வரி உட்கார்ந்துருக்காங்க. என்ன பாட்டின்னு செழியன் பதட்டத்தோட கேட்க, ஒண்ணும் இல்லடா, கொஞ்சம் பிபி அதிகமாயிடுச்சு அவ்வளவுதான், I'm okay okay அப்படின்னு Gopi சொல்ல, என்ன ஓகே, இந்த ஒரு மாசத்துல உனக்கு இந்த மாதிரி ஆகுறது எத்தனாவது தடவைடா? ஆபரேஷன் ஆன உடம்பு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா பிளீஸ்மா குழந்தைங்கள பயமுறுத்தாதீங்கம்மா அப்படின்னு Gopi சொல்ல, அப்பா சரிப்பா ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்கப்பான்னு படபடங்கிறாரு செழியன். இல்லடா அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டா, சரியாயிடும், I feel much better now அப்படின்னு Gopi சொல்ல, அப்பா பாட்டி ஃபோன் பண்ணது நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு செழியன் சொல்ல, நான் ஃபோன் பண்ணவே வேண்டான்னு சொன்னேன், அம்மா கேக்குறாங்களாங்கிறாரு Gopi. எனக்கு பயமா இருக்காதாடா, ஏன் Iniya இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? உலகத்திலேயே பெரிய கொடுமை எது தெரியுமா? நாம உசுரோட இருக்கும் போதே நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகுறதுதான். அந்த கொடுமைய நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறியா? Gopi ய பறி கொடுத்துட்டு நான் பரிதவிக்கணும்னு நீ ஆசைப்படுறியா அப்படின்னு ஈஸ்வரி Iniya கிட்ட கேட்க, இல்ல பாட்டி நான் நான் என்ன நான் என்ன பண்ணுனேன்னு தடுமாறுறாங்க Iniya. அம்மா பிளீஸ்மா இனியாவை ஒண்ணும் சொல்லாதீங்கம்மா, பாட்டி சொல்றாங்க நான் சொல்றேன் உன் அண்ணன் சொல்றானெல்லாம் ஒத்துக்கவே வேண்டான்னு Iniya கிட்ட சொல்லிட்டு இருக்க. டேய் நீ என்னடா இப்படி பேசுற அப்படின்னு ஈஸ்வரி குறுக்க வர, சொல்ல வந்ததை சொல்லிடுறேன், என் ஹெல்த் முன்ன மாதிரி இல்ல, ஆபரேஷனுக்கு அப்புறம் எப்ப வேணாலும் எப்ப எது வேணாலும் நடந்துருமோன்னு பயமா இருக்கு, கவலையா இருக்கு. அப்படி ஏதாவது எனக்கு நடக்கிறதுக்குள்ள என் பொண்ணோட லைஃப்ல ஏதாவது நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல எனக்கு எந்த ஆசையும் இல்ல. ஆனா இத கூட என் பொண்ணு புரிஞ்சுக்கலன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு Gopi ரொம்பவே வருத்தமா சொல்ல, பாத்தியா அவரு எப்படி அழறாரு பாத்தியா அப்படின்னு செழியன் Iniya கிட்ட கேட்க, டேய் சும்மா இரு செழியா, ஒண்ணும் இல்ல, சாரிமா சாரிடா, கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன் அப்படின்னு Gopi சொல்ல, இங்க பாரு Iniya, நீ அவருக்காகவாவது இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லலல்ல அப்படின்னு செழியன் சொல்றாரு. இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க அப்பா உன்னை பத்தி தாண்டி யோசிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு கொஞ்சம் மன நிம்மதிய குடுக்கணும்னு உனக்கு தோணவே இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. விடுங்கம்மா, இனியாவை யாரும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாமா அப்படின்னு Gopi சொல்ல, அப்பா உங்களை நினைச்சா பயமா இருக்குப்பா. Iniya இங்க பாரு, எங்களுக்காக ஒரே ஒரு விஷயம் பண்ணு, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்கு மட்டும் நீ சம்மதம்னு சொல்லு, அப்புறம் உனக்கு பிடிக்கலன்னா கூட வேணான்னு சொல்லிடலாம் அப்படின்னு செழியன் கெஞ்சுறாரு. இவ சொல்ல மாட்டாடா, சொல்லவே மாட்டா. இவளுக்கு வீட்டை பத்தியோ Gopi ய பத்தியோ எந்த கவலையும் கிடையாது. கவலைப்படுறவளா இருந்தா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க வரட்டும் பாட்டி அப்படின்னு Iniya சொல்ல எல்லாருமே திகைச்சு போறாங்க. நம்ப முடியாம என்ன சொன்ன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவங்க வரட்டும் அப்படின்னு Iniya மறுபடியும் சொல்ல ஈஸ்வரி செழியன் ரெண்டு பேருமே லைட்டா சிரிக்கிறாங்க. Gopi மெல்ல திரும்பி தோல்ல கைய வச்சு பொண்ணோட கைய கையில எடுத்து வச்சுட்டு, இனியாமா நிஜமாவா சொல்ற, எனக்காகவா சொல்றேன்னு Gopi கேக்க, அவங்க வரட்டும் டாடி அப்படின்னு Iniya மறுபடியும் சொல்றாங்க. ஓகே thanks, தேங்க்யூடா செல்லம், தேங்க்யூன்னு பொண்ணோட கைய புடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு Gopi. அதுவரையில அழுதுட்டு இருந்த ஈஸ்வரியும் Gopi யும் கண்களை தொடச்சிக்கிறாங்க. பாக்யா வீட்டு சோஃபால ஈஸ்வரியும் Gopi யும் ஒரு பக்கம் உட்கார்ந்துருக்காங்க. ஈஸ்வரியோட ரைட் சைட்ல சிங்கிள் சேர்ல செழியன் உட்கார்ந்துருக்க, அமிர்தாவும் பாக்யாவும் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. Gopi ரொம்பவே டென்ஷனா உட்கார்ந்துருக்க, Gopi எல்லாம் நல்லபடியா நடக்கும், நீ கொஞ்சம் டென்ஷன் இல்லாம இரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா இனியாங்கிறாரு Gopi. இங்க பாரு Iniya நாம கவலைப்படுற மாதிரி இனிமே எதுவும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எழில் வர்றாருங்க. பாக்யா பாக்யான்னு ஈஸ்வரி கூப்பிட கிச்சன்ல இருந்து வந்து நிக்கிறாங்க பாக்யா. பொண்ணை பெத்தவகிட்டயே பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாதுன்னு சொல்ற நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்ல பாக்யா. பெரிய இடத்துல இருந்து இனியாவை பொண்ணு பார்க்க வர்றாங்க. மாப்பிள்ளைய பத்தி மாப்பிள்ளையோட குடும்பத்தை பத்தி Gopi நல்லாவே விசாரிச்சுட்டான். Gopi நீ எந்த விஷயத்துல வேணாலும் தப்பு சொல்லலாம், ஆனா இனியாவோட விஷயத்துல Gopi எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி இப்ப எதுக்கு அம்மாவை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு எழில் கேக்குறாரு. ஏன்னா உங்க அம்மாவோட வரலாறு அப்படி, நல்லா நடக்க வேண்டிய விஷயத்த கெடுத்து குட்டிச்சுவராக்குறதுல இவ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, அம்மா விடுங்கம்மா, தேவையில்லாம எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு Gopi சொல்ல, இருடா பாக்யா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க முன்னாடி குதர்க்கமா எதையும் பேசி வச்சிடாத. வயசு பொண்ண வீட்டுல வச்சிருக்கிறது வயித்துல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி. இனியாவை எப்படியாவது ஒரு நல்ல பையன் கையில புடிச்சு கொடுக்கணும், அதுக்கான ஏற்பாட்டு தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு தடவை எங்களை நம்பி நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அத்த, வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் சரியா? அதே நேரம் Iniya சம்மதத்தை மீறி ஏதாவது நடந்தா நான் பாத்துக்கிட்டு சும்மாவும் இருக்க மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யான்னு பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Gopi Gopi ன்னு செந்தில் கூப்பிடுறாரு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்க. வாங்க சார் வாங்க, உள்ள போங்க அப்படின்னு சொல்ல ஒரு நாலஞ்சு பேர் வர்றாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு Gopi யும் செழியனும் போய் இன்வைட் பண்றாங்க. ஏய் என்ன நீ நின்னு வேடிக்கை பாக்குற, வந்தவங்கள வரவேற்க வேணாமா, போ போ பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாக்யாவா அந்த இடத்துக்கு போறாங்க. இவரு நிதிஷ், அவங்க சுதாகர் சாரோட ஒய்ஃப் அப்படின்னு செந்தில் இன்ட்ரடியூஸ் பண்ண, ஹாய் நைஸ் மீட்டிங்னு நிதிஷ்க்கு கை கொடுக்கறாரு Gopi. சுதாகரோட ஒய்ஃப்க்கு வணக்கங்கிறாரு Gopi. அப்போ பாக்யா அங்க வந்து நிக்க, இவங்க பாக்யலட்சுமி இனியாவோட அம்மான்னு இன்ட்ரடியூஸ் பண்றாரு செந்தில். அப்படிங்கிறவங்க வணக்கங்கிறாங்க. இவங்க சுதாகர் சாரோட ஒய்ஃப், இவர் அவங்க பையன் அப்படின்னு செந்தில் பாக்யாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண உள்ள வாங்கன்னு இன்வைட் பண்றாங்க பாக்யா. அப்பாடா இதையாவது சொன்னாலே அப்படின்னு நினைக்கிற ஈஸ்வரி உள்ளர வர்றவங்கள பார்த்து வாங்கன்னு இன்வைட் பண்றாங்க. என் எம்டியோட வீட்டாளுங்களையும் என் ஃப்ரெண்டோட வீட்டாளுங்களையும் நானும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன்னு நான் நினைக்க கூட இல்ல.
மேடம் வீட்ல இருக்க மத்தவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கட்டுமா இல்ல சார் வந்துட்டுமா எப்படின்னு செந்தில் கேக்குறாரு. அவரும் வந்துடட்டும்னு அந்த லேடி சொல்ல, ஆ சரிங்க மேடம்னு தலையாட்டுறாரு செந்தில். மாப்பிள்ளையோட அப்பா லேட்டா வருவாரா கொஞ்சம் அப்படின்னு Gopi கேக்க, இல்ல எங்க கூட தான் வந்தாரு, ஒரு முக்கியமான கால், அதான் வெளியே நின்னு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சுதாகரோட ஒய்ஃப் சொல்ல, ஓகே ஓகேங்கிறாரு Gopi. உள்ள எங்கேயாவது வந்து உட்கார்ந்து பேசலாமே, ஏன் வெயில்ல நின்னு பேசணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, வேலைன்னு வந்துட்டா வெயில் மழைன்னெல்லாம் பார்க்கவே மாட்டாரு அப்படின்னு சுதாகர் ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. சொன்ன வேலையை முடிக்காம நீங்க ஆபீஸ் பக்கம் வந்துடக்கூடாது சொல்லிட்டேன். நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே வந்திருக்கேன், எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசுங்கன்னு அவரு வெளியே நின்னு சைட்ல பேசிட்டு இருக்க, அவரு யாருன்ற மாதிரி பாக்யா மத்த எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. போனை வச்சுட்டு அவரு திரும்ப அவரோட முகத்தை பாக்குற பாக்யாவோட முகத்துல ஆயிரம் மின்னல் வெட்டுது. அவரு அங்கிருந்து ஹாய்னு கைய காட்ட எழிலுக்கும் ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கு. வாசப்படி கிட்ட வர வர கூலிங் கிளாஸ கழட்ட பாக்யா சொல்ல முடியாத அதிர்ச்சியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவரு உள்ளர வர வர எல்லாரும் எழுந்து நிக்கிறாங்க. வர்ற சுதாகர் நேரா பாக்யா கிட்ட வந்து, பாக்கியலட்சுமி உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கனா? ஓ my God, phone பேசிட்டு வந்ததுல அங்க வர்றோன்னு கூட பார்க்கவே இல்ல அப்படின்னு அவரு பயங்கரமா நடிக்க பாக்யா பாத்துக்கிட்டு இருக்காங்க. போன் பேச ஆரம்பிச்சா உலகத்தையே மறந்துடுவீங்களே அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. ஆ எப்படி இருக்கீங்க மேடம் அப்படின்னு சுதாகர் கேட்க உம்ன்ற மாதிரி தலையாட்டுறாங்க பாக்யா. உங்களுக்கு பாக்யாவை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு ஈஸ்வரி ஆர்வமா கேட்க, தெரியும், பிசினஸ் விஷயமா நானும் மேடமும் ஒரு தடவை மீட் பண்ணி பேசியிருக்கோம் அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஓஹோங்கிறாங்க ஈஸ்வரி. பட் மேடம் வீட்டுக்கு தான் பொண்ணு பார்க்க வர்றோம்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆ Iniya வை தானே நம்ம பார்க்க வந்திருக்கோம், Iniya உங்களுக்கு யார் மேடம் அப்படின்னு சுதாகர் நாடகத்தை ஆரம்பிக்க, Iniya என் பொண்ணு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஓ வெரி நைஸ் அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, வாங்க சார் உட்கார்ந்து பேசலாம், வாங்க உட்காருங்க பிளீஸ்னு சுதாகரை கூட்டிட்டு போறாரு Gopi. சார் இவங்க Gopi யோட அம்மா ஈஸ்வரின்னு சொல்ல அவங்க வணக்கம் சொல்றாங்க. இவரு Gopi யோட மூத்த பையன் செழியன்னு சொல்ல ரெண்டு பேரும் வணக்கம் சொல்லிக்கிறாங்க. அவங்க செழியன் ஒய்ஃப் ஜெனிஃபர்னு சொல்ல ரெண்டு பேரும் வணக்கம் சொல்லிக்கிறாங்க. அவரு Gopi யோட ரெண்டாவது பையன் எழில், இவங்க எழில் ஒய்ஃப் அமிர்தா அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ண குட்டுங்கிறாரு சுதாகர். டைரக்டர் எழில் அப்படின்னு சுதாகர் கேட்க, ஆமாங்க சார்ங்கிறாரு எழில். ஓ நான் படம் எல்லாம் பாக்குறது இல்ல, பட் நீங்க டைரக்ட் பண்ணது ரொம்ப நல்ல படம்னு எல்லாரும் சொன்னாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல தேங்க்யூங்கிறாரு எழில். எல்லாருமே ஒரே வீட்டுலதான் இருக்கீங்களா அப்படின்னு சுதாகரோட ஒய்ஃப் கேட்க, இவங்க எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்காங்க, நானும் Gopi யும் வேற வீட்டுல இருக்கோம். Gopi பாக்கியா விஷயம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்க குடும்பத்தை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும், டிவோர்ஸ வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு திசையில போகாம பசங்களுக்காக இன்னமும் சேர்ந்து யோசிக்கிறீங்கல்ல, அது நிஜமாவே ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சுதாகர் சொல்ல கொஞ்சம் அன்னீசியாவும் கொஞ்சம் பெருமையாவும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் சாரி என்னோட எம்டி ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, இன்ட்ரடியூஸ் பண்ற அளவுக்கு பெருசாலாம் ஒண்ணும் இல்ல, நான் சுதாகர், கடவுளோட ஆசீர்வாதத்தால ரெண்டு மூணு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். இவ என் ஒய்ஃப் சந்திரிகா, இவன் எங்க ஒரே பையன் நிதிஷ், பிசினஸ் நாங்க ரெண்டு பேரும் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சுதாகர் சொல்லி முடிக்க, ஆ நிதிஷ் படிச்சது எல்லாமே லண்டன்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, நல்லா படிக்கிற பையன், அதான் எவ்வளவு வேணாலும் படி எங்க வேணாலும் படின்னு சொன்னேன், அவனும் படிச்சு என் பேரை காப்பாத்திட்டான், கோல்டு மெடலிஸ்ட்னு சுதாகர் பெருமையா சொல்ல, வெரி குட், எக்ஸலண்ட், ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு Gopi சொல்ல நிதிஷ் கொஞ்சம் கூச்சமா சிரிக்கிறாரு. நாங்க தான் பேசிட்டு இருக்கோம், பொண்ணு கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சந்திரிகா கேட்க, ஜெனி போய் இனியாவை கூட்டிட்டு வா, அமிர்தா நீயும் கூட போன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. சரிங்க பாட்டின்னு ரெண்டு பேரும் போறாங்க. பாக்யா ஒரு பார்வை பாக்குற சுதாகர், நீங்க கிளவுட் கிச்சன் வச்சிருக்கீங்கல்லன்னு Gopi கிட்ட கேக்குறாரு. ஆமான்னு சொல்ல, ஆ நல்ல பிசினஸ் தாங்கிறாரு சுதாகர். இதுக்கு முன்னாடி Gopi இன்னொரு பிசினஸும் பண்ணிட்டு இருந்தான். Gopi அப்பா மாதிரியே அவனும் கவர்மெண்ட் வேலைக்கு போவான்னு நினைச்சோம், பிசினஸ் தான் பண்ணுவேன்னு Gopi சொல்லிட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தாரான்னு கேக்குறாரு சுதாகர். ஆமாங்க, ஹெட் மாஸ்டரா இருந்து ரிட்டையர் ஆனாரு அப்படின்னு Gopi சொல்ல, வெரி குட், எங்க ஃபேமிலி பிசினஸ் ஃபேமிலி தான், நாலஞ்சு ஜெனரேஷனா நாங்க பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு பிசினஸ்ல ஒவ்வொன்னா கத்துக்கிட்டோம், உழைச்ச உழைப்புக்கு இப்போ ஒரு நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சுதாகர் சொல்ல, Gopi குட்னு சந்தோஷமா சொல்றாரு. செடியன்னு ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருக்காரு. எழில் மட்டும் யோசனையா பாத்துட்டு இருக்க பாக்யா அப்படியே சில மாதிரி நிக்கிறாங்க. Iniya ஒரு அழகான பட்டு சேலையில வர ஜெனியும் அமிர்தாவும் ஆளுக்கு ஒரு பக்கமா கூட்டிட்டு வர்றாங்க. பாக்குற நிதிஷ் ஏகத்துக்கும் வழியிறாரு. Iniya எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுமான்னு ஈஸ்வரி சொல்ல அப்படியே ஆஃப் சர்க்கிள் அடிச்சு எல்லாருக்கும் வணக்கம் சொல்றாங்க. Gopi முத முதலா பொண்ணு சேலையில பாத்துட்டு அப்படியே பிரமிச்சு போய் உட்கார்ந்து இருக்காரு. வா இங்க வந்து உட்காருன்னு ஈஸ்வரி தம் பக்கத்து சேர காட்ட Iniya அங்க வந்து உட்கார்றாங்க. நாங்க எத்தனையோ இடத்துல இவனுக்கு பொண்ணு பாத்துட்டோம், யாரையுமே இவனுக்கு பிடிக்கல. திடீர்னு ஒரு நாள் டிவியே பார்க்காதவன் டிவி பார்த்தான். டிவில வந்த இனியாவை கைய காட்டி நான் இவளதான் கட்டுவேன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சந்திரிகா சொல்ல எல்லாருமே கொஞ்சம் பெருமையும் சந்தோஷமா பாக்குறாங்க. டேய் நீ என்னடா அமைதியா இருக்க, நீ ஆசைப்பட்ட பொண்ணை பார்க்க கூட்டிட்டு வந்திருக்கோம், இப்ப சந்தோஷமா உனக்குன்னு சுதாகர் கேட்க நிதிஷ் ஏகத்துக்கும் வெக்கப்படுறாரு. டேய் கூச்சப்படுறியா, என்னதான் ஃபாரின் போய் படிச்சுட்டு வந்தாலும் நம்ம ஊர் பையனா நல்ல பையனாதான் இவனை வளர்த்திருக்கேன் அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க Iniya நிதிஷ பாக்க அவரும் லைட்டா பாக்குறாரு. நிதிஷ் கொஞ்சம் அன்ஈசியா இருக்க, என்னப்பா என்ன சொல்லு அப்படின்னு சுதாகர் கேட்க, மாப்பிள்ள Iniya கிட்ட தனியா பேசணும்னு நினைக்கிறாரோ, ஐயோ இவ சும்மா இருக்க மாட்டாளே அப்படின்னு ஈஸ்வரி நினைச்சிட்டு இருக்காங்க. பொண்ணு கிட்ட பேசணுமா அப்படின்னு சுதாகர் கேட்க, Iniya கிட்ட எதுவும் தனியா பேசணும்னு நினைக்கிறார் போல இருக்கவரு, அப்படிதானேங்கன்னு செழியன் நிதிஷ் கிட்ட கேக்குறாரு. ஆ ஆமா பேசணும் அப்படின்னு நிதிஷ் சொல்ல, இதுக்கா இவ்வளவு கூச்சப்பட்ட அப்படின்னு சந்திரிகா கேட்க, அவங்க தனியா போய் பேசுறதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு கேக்குறாரு Sudhakar. No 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 no, தாராளமா பேசலாம், ஒருத்தர் ஒருத்தர் பேசி புடிஞ்சிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாதானே நல்லா இருக்கும், தாராளமா பேசட்டும் அப்படிங்கிற Gopi அம்மா பேசலாம் இல்லைன்னு கேக்குறாரு. கொஞ்சம் டென்ஷனா இருந்தாலும் மறைச்சுக்கிட்டு ஆ பேசலாமே பேசட்டும் அப்படின்னு ஈஸ்வரியும் சொல்ல நிதிஷும் Iniya ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரெண்டு பப்ளிஸும் ஒரு இடத்துல தனியா நின்னுட்டு இருக்க ஜெனி கிட்ட இது உங்க சொந்த வீடான்னு கேக்குறாங்க சந்திரிகா. ஆமா ஆன்ட்டியோட வீடு அப்படின்னு ஜெனி சொல்ல, இந்த ஒரு வீடு தான் இருக்கான்னு கேக்குறாங்க சந்திரிகா. ஆ ஆமான்னு ஜெனி சொல்ல, உனக்கு ரெண்டு குழந்தைங்களாமா அப்படின்னு சந்திரிகா கேக்குறாங்க. ஆமா மேல தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஜெனி சொல்ல, பாக்கலாமான்னு சந்திரிகா கேட்க, ஆ சரி வாங்க பாக்கலாம் வாங்க அப்படின்னு ஜென்னி கூட்டிட்டு போக ஈஸ்வரிக்கு தான் இருப்பே கொள்ளல. மெல்ல எழுந்து வரவங்க கீழே முன்னாடி அவங்க ரூம் இருந்த இடத்துல வந்து கதவுல காதை வச்சு ஒட்டு கேக்குறாங்க. இத கிச்சன்ல இருந்து அமிர்தா பாக்குறாங்க. ஈஸ்வரி அங்க இங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்க, அம்மா அங்க பாருங்க அப்படின்னு பாக்யாவை காட்டிட்டு அவங்களுக்கு இருப்பு கொள்ளல. இனியாவும் மாப்பிள்ளையும் என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்றாங்க அப்படின்னு அமிர்தா சொல்ல பேசாம ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்கிறாங்க பாக்யா. அம்மா இப்ப ஏன் நீங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு அமிர்தா கேட்க, ஆ ஒண்ணும் இல்லம்மா அப்படிங்கிற பாக்யா ஹாட் கேஸ் எல்லாம் எடுத்து வைக்கிற வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரி என்னடா ஒரு சத்தமும் கேட்கலன்ற மாதிரி மெல்ல மாடிப்படிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்க கையில மைக்கு இருந்தாதான் பேசுவீங்களா, இல்லைன்னா பேச மாட்டீங்களா அப்படின்னு நிதிஷ் கேட்க, அப்படிலாம் இல்லைங்கிறாங்க Iniya. இல்ல அமைதியாவே இருக்கீங்களே அதுதான் கேட்டேன் அப்படின்னு நிதிஷ் சொல்ல மாடிப்படிக்கிட்டு இருந்து மறுபடியும் ஒட்டு கேட்க வர்றாங்க ஈஸ்வரி. இவ என்ன பேசி வைக்க போறான்னு தெரியலையே, எதையும் உளறி வைக்காம இருக்கணும் அப்படின்னு வெளியே தனக்குள்ள புலம்பிட்டு நிக்கிறாங்க ஈஸ்வரி. ஆ விஸ்காம் நீங்களே விரும்பி படிச்சீங்களா இல்ல அப்படின்னு நிதிஷ் கேட்க, விரும்பி தான் படிச்சேன் அப்படின்னு Iniya சொல்றாங்க. நான் ஆர்கிடெக்ட் ஆகணும்னு நினைச்சேன். அப்புறம் எங்க அப்பா தான் என்ன எம்பிஏ படிக்க சொன்னாரு. அப்பதான் பிசினஸ் எல்லாம் பாத்துக்க முடியும்னு சொன்னாரு. ஆரம்பத்துல எனக்குமே விருப்பம் இல்லதான், பட் இப்ப நான் ஃபைன் தாங்க, சந்தோஷமா பிசினஸ பாத்துக்கிறேன் அப்படின்னு நிதிஷ் சொல்லிட்டு இருக்க Iniya அமைதியா நிக்கிறாங்க. ஐயோ இந்த கால்வலி வேற அப்படிங்கிற ஈஸ்வரி நிக்க முடியாம வந்து படியில உட்கார்ந்துடுறாங்க. ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பிடிக்கலையா அப்படின்னு நிதிஷ் கேட்க, இல்ல திடீர்னு இப்படி பொண்ணு பார்க்க வந்தது கொஞ்சம் நர்வஸா இருக்கு அப்படின்னு Iniya சொல்ல, நானும் நீங்களும் மட்டும் காஃபி ஷாப்ல மீட் பண்ணி பேசலாம்னு தான் எங்க அப்பா அம்மா கிட்ட நான் கேட்டேன். பட் அவங்க தான் எது பண்ணாலும் ஃபார்மலா பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுவும் ஒரு மாதிரி நல்லா தானே இருக்குங்கிறாரு நிதிஷ். ஒருவேளை எல்லாமே சரியா இருந்து நமக்கு கல்யாணம் நடந்தா நம்ம ரெண்டு பேர் மட்டும் ஒண்ணு சேர போறது இல்ல, ரெண்டு ஃபேமிலியும் ஒண்ணு சேர போகுது. ரெண்டு பேரும் ஃபேமிலியா மீட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது நல்லதுதான் அப்படின்னு நிதிஷ் உள்ளர சொல்லிட்டு இருக்காரு. ஈஸ்வரி அந்த ரூம் கதவையே பாத்துக்கிட்டு இருக்க ஜெனியா சந்திரிகாவும் மாடியில இருந்து இறங்கி வர்றாங்க. அவசரமா எழுந்திருக்கிற ஈஸ்வரி ஒரே தூசிமான அங்க இருக்க கைப்பிடியை தட்டி விட்டுட்டு இருக்காங்க. நீங்க வாங்கன்னு ஜெனி சந்திரிகாவை கிச்சனுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இன்னும் எவ்வளவு நேரம் நான் உங்க கூட நின்னாலும் ஒரு வார்த்தை பேச மாட்டீங்க அப்படிதானே? சரி உங்களோட நர்வஸ்னஸ் எல்லாம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாமா? நான் அப்பவே சொன்னேனே அது மாதிரி காஃபி ஷாப்ல மீட் பண்ணி பேசலாம் அப்படின்னு நிதிஷ் சொல்ல சரிங்கிற மாதிரி தலையாடுறாங்க Iniya. நிதிஷ் தேங்க்யூன்னு சொல்ல Iniya வந்து கதவை திறக்க ஈஸ்வரி வேற பக்கம் திரும்பிக்கிறாங்க. காஃபி ஷாப்பை மறந்துடாதீங்க, நீங்க முன்னாடி போங்கங்கிறாரு நிதிஷ். Iniya அமைதியா வரவும் நிதிஷ் முகத்துல சிரிப்போட வரவும் பாக்குற ஈஸ்வரி அப்பாடா அப்படின்னு சந்தோஷமா கடவுளுக்கு கும்பிடு போடுறாங்க. போற போக்க பார்த்தா இந்த கல்யாணம் நடந்துரும் போல இருக்கு. சுதாகர் ஆடுறது நாடகம்னு அப்பட்டமா தெரியுது. நிதிஷ் எப்படிங்கிறது ஒண்ணும் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.